ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் 5ஆம் தேதி திட்டமிட்டபடி திருச்சியில கலெக்டர் அலுவலகம் அருகில கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக, கண்டன ஆர்ப்பாட்டமாக நடைபெறும். முறையான அனுமதி பெற்றிருக்கிறோம். கண்டிப்பாக வந்து சேருங்க. இந்த போராட்டத்திற்கு, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுவெளிகளில், சமூக வலைதளங்களில் எங்கேயுமே எங்கள் சங்கம் பொருளாதார உதவி கோரவில்லை. இந்த போராட்டத்திற்கு மட்டுமல்ல, எந்த போராட்டத்திற்கும் நாங்கள் கோரவில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சரியா? ஏன்னா இப்போ நம்ம போராட்டத்தை ஆகஸ்ட் 5 போராட்டத்தை காமிச்சு பொது வெளியில் வசூல் பண்ணுறது, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வழக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி 10,000 கொடு, 25,000 கொடு அப்படின்ற மாய வேலையில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். அடுத்து சென்னையில் ஒரு போராட்டம் இதே ஆகஸ்ட் 5 அப்படின்னு. இந்த ஆகஸ்ட் 5 திருச்சி போராட்டத்தை மூழ்கடிப்பதற்கு, இருட்டடிப்பு செய்வதற்கு எண்ணற்ற வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற வேலைகளை எல்லாம், ஊடு வேலைகள்லாம் நாங்கள் ஏற்கனவே இதை விட அதிகமான வேலைகள்லாம் நாங்கள் கடந்து விட்டோம். அதனால் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தானே தவிர நான் ஒன்றும் இயேசுநாதர் அல்ல உங்களை மீட்டெடுப்பதற்கு. நாங்கள் உரியதை மட்டும் சொல்கிறோம். ரெண்டாவது, உள்ள நிறைய கமாண்டில் பார்த்தேன், லாஸ்ட் கமாண்டில் பார்த்தீங்கன்னா 2017 சார் நான் டெட்டு சார் நான் வந்து கலந்துக்கலாமா கலந்துக்கலாமா கலந்துக்கலாமான்னு கேட்குறீங்க. சரிங்களா? அவ்வளோதான், சிம்பிள். இது 2013க்கான போராட்டம். சரிங்களா? இது 2013க்கான போராட்டம்னா 2013 போராட்டம் முன்னெடுத்து வரோம். நீண்ட காலமாக போராடி வருகிறோம். நீங்கள் இப்போ என்ன மனநிலையில் இருக்கிறீங்களோ அந்த மனநிலையை நாங்கள் 3 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த வேதனைகள்லாம் கடந்து வந்துட்டோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல 2013 தொடர்ந்து போராட்டம் எடுத்து வருகிறோம் நாங்கள். எப்போ ஆய்க்கால சான்றிதழ் இருந்து, இது பழைய எஸ்டிடிலாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் பேசினா விடிஞ்சு போயிடும். இதில் கலந்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய யூகம்தான், உங்களுடைய பொறுப்பு தான். சரியா? நான் என்ன சொல்றேன் அப்படின்றத கடைசியாக சொல்லிடுறேன். இந்த 2013 17 அப்படின்னு கேட்டீங்கன்னா நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்க. நான் இதை 3 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொன்னேன். பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2013, பரிதாபத்திற்குரியவர்கள் அப்படின்னா 2017. சரிங்களா? பாதிக்கப்பட்டவர்கள் 2013, பரிதாபத்திற்குரியவர்கள் 2017. இதை புரிஞ்சுக்குங்க. இது ஏன் இந்தது அப்படின்றத புரிஞ்சுங்க. 2013ல இருந்து தொடர்ந்து 2014, 15, 16, 17ன்னு தொடர்ந்து போராடிட்டு வரோம். அடிப்படை உறுப்பினராக இருந்து பல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. நாம் போய் பங்கேற்றோம். அடுத்தடுத்த ஆட்கள்லாம் பங்கேற்றோம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பல பல போராட்டங்களை எடுத்து வருடத்திற்கு ஒரு போராட்டம், அரை போராட்டம் இல்லாமல் ஒரு வருடத்திற்கு 6, 7, 8 போராட்டங்களை எடுத்து வரோம். அந்த நேரத்தில் கொரோனா வருது. கொரோனா காலத்திலையும் போராட்டம் இறக்கிறோம். அப்பொழுது 2017 சேர்ந்தவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னை எப்ப சாவான் திண்ணை எப்ப காலியாகுன்ற மாதிரி ஆட்கால சான்றிதழ் இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, ஆட்கால சான்றிதழ் கொடுக்கக்கூடாது. அதனால இவங்க செத்துட்டாங்கன்னா அடுத்து எங்களுக்கு வந்துடும் அப்படின்ட்டு சமூக வலைதளங்கள்லாம் மிகப்பெரிய சண்டை ஓடியதெல்லாம் உங்களுக்கு தெரியல, பழைய எஸ்டிடி இதெல்லாம். அதுக்காக ஒட்டுமொத்த 2017 அயோக்கியர்கள் என்று சொல்வது மடத்தனத்தின் உச்சம். ஒரு 10-15 பேர் இந்த வேலையில செய்தார்கள். இதையெல்லாம் முறியடித்து கடந்து வந்தோம். கடந்து வரும்பொழுது என்னாச்சு அப்படின்னு கேட்டால் 2018ஆம் வருஷம் என்ன பண்றோம், 17 18ல 18ஆம் ஆண்டுல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே சென்னையில் டிபிஐயில் எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு முன்னெடுக்கிற போராட்டத்தை 2013க்கான போராட்டம். பக்கத்தில் என்ன பண்றாங்க, 2017க்கான போராட்டம். 2 அடி கேப், ரெண்டு சங்கத்துக்கும் ரெண்டு போராட்டத்துக்கு 2 அடி கேப், கை கொடுக்குற அளவுக்கு கேப். நாங்களும் பேசிக்கிட்டோம், அவங்களும் பேசிக்கிட்டாங்க. அதை கூட சில வெங்கடேஷ் அப்படின்னு ஒருத்தர் எடுத்தாரு, அவங்க மனைவி கூட இப்போ கணினி ஆசிரியராக போய் பணியில் சேர்ந்துட்டாங்க. சரியா? அப்படி ஆட்கள் எடுத்தாங்க, ஒருங்கிணைப்பு இருந்துச்சு, நன்றாக இருந்தது, கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஓவிய ஆசிரியர் இருக்காங்க, ஒரு தையல் ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க சொல்றேன், தையல் ஆசிரியர் இருக்காங்க, ஒரு நூலகர் இருக்காங்க, அல்லது ஒரு ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க சார்ந்த கோரிக்கை தானே வைப்பாங்க. இப்போ போய் ஒரு ஒரு கார்பரேஷன் ஊழியர்கள் போய் ஒரு ஓட்டுநர்களுக்கு போய் எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னமோ அவங்க தான் கோரிக்கை வைப்பாங்க. நாங்கள் 2013 நலச்சங்கம்னு வச்சிருக்கிறோம். சரியா? இதை அடிப்படையில் தான் நாங்கள் பயணப்பட்டு போகிறோம். பயணப்பட்டு போயிட்டே இருக்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், இந்த கசப்புகள்லாம் கடந்து போயிடும். போனதுக்கப்புறம் அதற்கப்புறம் ஒரு இருவர் வராங்க. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2017லேருந்து யார் வரா அப்படின்னு கேட்டால், நம்ம கரூரை சேர்ந்த நண்பர் பிரகாஷ் வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பூரை சேர்ந்த அருமை அண்ணன், அண்ணன் சொல்லக்கூடாது, எங்கள் அப்பா மாதிரி அவர், நல்ல மனுஷன். 2017 சேர்ந்தவர்கள். அவர் மகள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ராஜா அண்ணன், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். இவங்க 2 பேரும் வராங்க. வந்து நீங்கள் வந்து பொதுவான கோரிக்கைக்கு வந்து நீங்கள் இதுக்கும் சப்போர்ட் பண்ணணும், உங்கள் குரல் வலுவான குரல், நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்துவோம், பொதுவான பிரச்சனை நியமன தேர்வு தான் அப்படின்னு நாங்கள் வந்து பேசுகிறோம். பேசும்பொழுது என்ன பண்ணுறோம், இதே இது 2019 இந்த 2018 இப்போலாம் இத்தனை போராட்டம் காமிக்கிறதுல அதெல்லாம் யாருமே இல்லை. நான் அவங்கெல்லாம் வந்து எங்கள் சங்கத்தின் சார்பாக அவங்களும் சேர்ந்து என்ன பண்ணுறோம், திருச்சியில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்துகிறோம். பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்துறதுக்கு அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு உண்டான பொருளாதார செலவை அவரே நேரடியாக கைப்பட எண்ணி கொடுத்துட்டார், அவரே கொடுத்துட்டார். 2017 சேர்ந்தவர், நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து மறுபடியும் என்ன பண்றாரு, 2017 17 17 17 போராட்டங்கள் வந்துச்சு. அப்போ 17 13 இப்படி கலந்து வந்துச்சும் பொழுது என்னை மறுபடியும் இவர் அணுகிறார். யாரு? திருப்பூர் ராஜா அண்ணன், பிரகாஷ் அவர்கள் 2 பேருமே வந்து என்னை அணுகிறாங்க. அணுகும் பொழுது நான் என்ன சொல்றேன், சார் நாங்கள் பிணங்களோடு பயணப்பட முடியாது, ஏழை எளிய மனங்களோடு தான் பயணப்பட முடியுமே தவிர பிணங்களோடு பயணப்பட முடியாதுன்ட்டு நான் சொல்லிட்டேன். எங்கள் தலைவர் சொல்லிட்டார். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணார், இரு நாங்கள் வரேன், நான் வந்து உங்களை இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இணைப்பு முயற்சி அப்படின்னாரு. நீ இணைக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை, எல்லாம் கல்பரேட்டாக இருக்கும்பொழுது என்ன செய்ய சொல்கிற, மக்களை பிடுங்கி திங்கக்கூடிய ஆட்கள் இருக்கும்பொழுது என்ன செய்ய சொல்கிற அப்படின்னு அவர் அண்ணன் வந்து என்ன பண்ணார், அப்பா நீ வாப்பா, நீ வா, எனக்கு நமக்காக ஒரு சட்டசபையை முற்றுகையிடுவோம், அப்படி ஒரு போராட்டத்தை எடுப்போம், நீங்கள் வாங்க அப்படின்னு. எங்கள் சங்கம் அப்போ வந்து ரொம்ப பலவீனத்தில் இருக்குது, தொடர்ந்து போராட்டி நிறைய இது பண்ணி பலவீனத்தில் இருக்கும்பொழுது தானே எங்களால் இப்போதைக்கு வந்து சென்னைக்கு வர்றதே பெரிய விஷயம், ஏகப்பட்ட வேலைகள் இருக்குன்னு சும்மாலாம் இல்லைண்ணே அப்படின்ட்டு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இதுக்கு எவ்வளோப்பா செலவாகும் அப்படின்னு கேட்டார். எப்படி பார்த்தாலும் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஒரு 5000, அது இது மேற்கொண்டு பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபா ஒரு நாள் போராட்டத்துக்கு செலவாகும் குறைந்தபட்ச கணிப்பு அப்படின்னு. அந்த 15,000 நான் தரேன் அப்படின்னாரு.
அப்படிலாம் எடுத்துக்கிறாங்கன்னா எங்கள் சங்கத்திலேருந்து நாங்கள் எடுக்கணும். இல்லை இல்லை, நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் போராட்டத்தை மட்டும் முன்னெடுங்க, இது ஒரு அசாதாரண சூழ்நிலையாக இருக்குது, அங்கே நான் உயர் அதிகாரிகளை பார்க்கும்பொழுது வேறு ஏதோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. உடனடியாக நாங்கள் இறங்கி ஒரு போராட்டத்தை எடுத்தோம். எல்லா பேரையும் சேர்த்து இழுக்கணும், நாய் பை நண்டு நரி எல்லாத்தையும் சேர்த்து இழுக்கணும்னு எடுத்தோம். அப்படி போகும்பொழுது ராயபுரத்தில் எங்களை கைது பண்ணுறாங்க. எங்கள் தலைவர் உட்பட எல்லா பற்றியுமே சென்னையில் அவுட்டரில் எல்லா இடங்கள்லையும் கைது பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணேன், டக்குன்னு எல்லாத்தையும் என்னுடைய இருக்கக்கூடிய வெறும் சட்டை ஃபேண்ட்டு மட்டும் தான், கையில் பணம் கூட கிடையாது. வெளியில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஸ்லிப்பு மட்டும் பேப்பர் A4 சீட்டை மட்டும் பின்னாடி வச்சுக்கிட்டு ஒரு 10 நண்பர்களை தூக்கிட்டு எல்லா பேக்கெல்லாம் அப்ரூவ் படுத்திருக்க. நேராக பஸ் ஏறுங்க, நேராக தலைமைச் செயலகம் இறங்கணும். தலைமைச் செயலகத்தோட இறங்கி எடுத்தோடனே கருப்பு துணியை காமிச்சு இந்த போஸ்ட்டை காமிச்சு காமிச்சு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் முற்றுகைன்னு காட்டணும். இப்போ சட்டசபையை முற்றுகையிடக்கூடாதுன்னு 2000 போலீஸை குமிச்சிருந்தாங்க. இருந்தாலும் அன்னைக்கு முற்றுகையிட்டோம். கிட்டத்தட்ட 1500க்கு மேற்பட்ட ஆசிரியர் கைது. கிட்டத்தட்ட ஒரே இடத்துல ராயபுரத்தில் 700 பேர் கைது. இதுதான் போராட்டம் நடந்தது, நன்றாக தெரிந்து கொள்ளணும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய காலத்தில் அவர் வரல. யாரு இந்த 15,000 ரூபா தரேன்னு சொன்னாரு, அவர் வரல, அவர் உள்ள வரல. அப்போ நாங்கள் அங்கே கைதாகிருக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு இடத்துல கைது செய்யப்பட்டிருக்கு. நாங்கள் எங்களை கூப்பிட்டு அவர் தான் கூப்பிட்டு போய் விடுறாரு எங்களை. சரின்னு போகிறோம். அப்போ அந்த போராட்ட காலத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஐயா நாங்கள் பொருளாதார உதவி பண்ணுறோம் அப்படின்றாங்க. இதே ராயபுரத்தில் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் பொருளாதார உதவி பண்ணணும்னா நான் மைக்கை பிடிச்சி சொல்கிறேன், யாரும் பொருளாதார உதவி 10 பைசா வேண்டாம், நாங்கள் கோரவில்லை அப்படின்ட்டோம். அடுத்து ராஜா அண்ணன் கடைசி அவர் நான் சொன்னல, அவர் வந்த ராஜா அண்ணன் பிரகாஷ் 2 பேருமே வந்தாங்க. வந்து இந்த பதாகை எல்லாத்துக்கும் அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள். பக்கத்துல ரெண்டு வாசல்ல வச்சு கவர்ல வச்சு அவர்களே அதற்கு உண்டான காசுகளை அந்த பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்தார்கள். அதற்கப்புறம் அதோட மட்டும் இல்லை, நல்லா பண்ணீங்க, சிறப்பாக பண்ணீங்க தம்பி, என்றைக்குமே நம்ம இணைஞ்சு செயல்படணும் தம்பி, இப்படியே கொண்டு போவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணாரு, எங்களை அன்பின் மிகுதியாக கூட்டு போய் ஒரு பெரிய மிகப்பெரிய ஹோட்டலில், சாப்பாடு ஹோட்டலில் கூட்டு போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட விடார். ஒரு 10 மாநில நிர்வாகிகள், 2013 நிர்வாகிகளுக்கு 2017 சேர்ந்தவர் வாங்கி கொடுத்தார். சரியா? நான் இன்னைக்கு சொல்லல, இது அந்த நிகழ்வு நடக்கும் பொழுதே நான் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். சட்டசபை முற்றுகை போராட்டம் நம்ம யூடியூப்லேயே இருக்கு, ஓப்பன் பண்ணி பாருங்க. ராஜா அண்ணன் பிரகாஷ் அவர்கள் இவர்கள் உதவி பண்ணாங்க, இப்போ இந்த நடந்துச்சு அப்படின்னு. அப்புறம் எங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அங்கே இருந்து வாங்கி அங்கே எங்கள் மாவட்டத்தில் வந்தவங்க அப்படியே கையில் வாங்கி காசை வாங்கி அடுத்து இயலாதவங்க அண்ணன் சசி அண்ணன் சண்முகப்பிரியா அக்கா ஒரு 4-5 பேர் அவங்க கொடுத்து மற்றவங்களுக்கு வர இயலாதவர்களுக்கு பஸ் பேர் கொடுத்து விட்டு அனுப்பி விட்டாங்க. அவ்வளோதான். 10 பைசா கையில் வாங்கல, போராட்டம் நடந்துருச்சு. முடிஞ்சா. ஆனா போராட்டம் நடந்த இதை தாண்டி இன்னொரு இடத்துல கைது பண்ணப்பட்டுச்சுல, அந்த இடத்துல பெரிய வசூல் வேட்டை நடந்துச்சு. நாங்கள் கேட்கவே இல்லை, அவனே கேட்டுக்கிட்டு போறேன், மக்கள் பணத்தை தின்னுவேன், அவனா அழிஞ்சுக்கிறேன், மண்ணு தின்னும் இது கொண்டு போது நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நான் என்ன சொல்றேன், 2017 வாரம் சொல்றீங்களே, உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் பரிதாபத்திற்குரியவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் 2013. ஏன் பரிதாபத்திற்குரியவர்னா, இந்த 2013 17 இன்று பேர்வையை சொல்லி ஆட்சி புரிந்த அனைத்துமே, நான் பார்த்த அனைத்துமே பிணங்கள். இந்த ராஜா அண்ணன் இருக்கார்ல அவரு, இந்த பிரகாஷ், இவர்கள்லாம் எங்க போனாங்க? ஓடிட்டாங்க. ஏன் ஓடினாங்க? இவங்கெல்லாம் நல்ல மனுஷங்க.
சுத்த தங்கம் ஏன் ஓடிச்சுங்க? ஓட விட்டுட்டாங்க. இப்படி நல்ல மனிதர்கள் உள்ள வரும்பொழுது அவர்கள் எல்லாம் ஓட விட்டாங்க. காசை கேட்டு புட்டுங்க. நான் எப்போ கேட்டால் காசு கொடுக்குறாரு, எவ்வளோ ஆயிரம் வேணுங்க, எவ்வளோ லட்சம் வேணுங்க, நான் கொடுக்குறேன். 10 அடி தள்ளியே நில்லு, பணத்துக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த நில்லு, நீயே கொடுத்துரு, இந்த கவர் போட்டுருக்கு, இந்த 10 தந்தி டிவியா அவரா என்ன டிவின்னு கேட்டு நீயே கொடுத்துரு, நம்பரை வாங்கிக்க மெயினா, அவர் செய்தி வந்தாகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். எந்த சேனல் ப்ரோ அவங்களுக்கு நம்ம ஒரு காம்ப்ளிமெண்ட் மாதிரி கொடுப்போம்ல, அப்படி பண்ணார். அப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. அதை நான் அப்பயே சொல்லிட்டேன். சரியா, இது முடிஞ்சு. இது போன்ற 2017 வராங்க. வரும்பொழுது என்ன பண்ணுது, 2013 17க்கான போராட்டம், 13 17க்கான போராட்டம்னா நான் 2013 தான் எங்களுடைய இது சங்கத்து பேரே 2013. அப்போ போராட்டம் நடத்துறாங்க. போராட்டம் நடத்தா இதே வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தப்படுது. வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தப்படும் பொழுது மாவட்ட வாரியாக பொருளாதார வசூல் பண்ணப்படுது. நீ ஒரு போராட்டம்னா பொருளாதார வசூல் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. 5000 ரூபா போராட்ட செலவுக்கு 5 லட்சம் ரூபாய் எதுக்குடா வசூல் பண்றீங்கன்னு நான் கேட்கிறேன். புரியுதா? அப்ப வசூல் பண்றவன் நான் ஏன்னு கேட்கல, வசூல் பண்ணவனையும் நான் இது வரைக்கும் கேட்கல. அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டான், இவன் அவன்கிட்ட வாங்கினேன், இவன் உங்ககிட்ட வாங்கினேன்னு அவங்களா தான் சண்டை போட்டு கொண்டார்களே தவிர நாங்க சண்டை போடல. இப்ப எங்க பக்கம் திருப்புற மாதிரி கொண்டு வராங்க. டேய், நான் தான் சொல்லிட்டேன், நான் வந்து நான் இந்த ஒரு வார்த்தையை விட்டேன். இந்த வார்த்தையை விட்டதுக்கு ஒட்டுமொத்த சங்கமே என்னை கண்டிச்சிச்சு. இன்னும் ஒன்று நிம்மதி ஏதாவது செஞ்சேன்னா என் சங்கம் என்னை தூக்கி எரிஞ்சிரும் போல் இருக்கு. நான் என்ன சொன்னேன், டேய் இங்க வாங்கடா, நான் என் சங்கம் என் உறுப்பினர் யாராவது நேரடியாகவோ, என் கூகுள் பேவே இல்லை, இப்போ இந்த 1.5 வருஷமாக தான் வச்சுருக்கேன், நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு ரூபாய் நான் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறான். நான் 1க்கு 2 புள்ள வச்சிருக்கேன்டா, நான் திருச்சி போராட்டம் தூக்கிட்டு வரணும், தூக்கிட்டு வந்து தாண்டேன்டா, என் பிள்ளை ஒரு ரூபா கூட வாங்கடா, நீ தாண்டியாடா, நீ தூக்கி வந்து தாண்டியா? இது எங்களுடைய கிராமத்து பேச்சு, எங்களுடைய வட்டார பேச்சு. இதெல்லாம் நீ எப்படி பிள்ளைய கொடுத்தாங்கன்னு என் மக்களே சொல்லுது. இப்படிலாம் சொல்லாத தம்பி அப்படின்னு. நாங்கள் நேர்த்தியாக இருக்கிறோம், நீ ஏன்னா எப்படி இருக்க? 5 லட்ச ரூபாய் குறைஞ்சு வாங்கணும்னு சொல்கிறான். 5 லட்ச ரூபா ஒவ்வொரு ஆள் பாக்கி இல்லாமல் 5 லட்சம் 5 லட்சம்னு கேட்டால் ஒரு நான் ஒன்றும் சொல்ல, 1 லட்சம் இருக்குது, 50,000 இருக்கும். நீங்களே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்றிங்க, 1 லட்ச ரூபா செலவு பண்ணோம்னே வச்சுக்க, பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்படுத்துனா இந்த அசாதாரண சூழ்நிலையில் யாருமே வாயை திறக்கலை. இன்னொருத்தர் சொல்றாரு அரையாண்டுக்கு பிறகு போராட்டம். ஏன் அடுத்த ஆட்சி வந்த பிறகு போராட்டம் பண்ண வேண்டியதான 410 பேருக்காக? அதனுடைய உள்குத்து என்ன, அந்த சோட்சுமா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் நான் கடந்து வந்துட்டேன். ஏன் பிணங்கள் அப்படின்னா 2013க்கு எதிரி 2017 கிடையாது. 2013 சக எண்கள் சக அடுத்தடுத்து வரக்கூடியது 17. 2013க்கு எதிரி 17 அப்படின்ற ஒரு மாயையை உண்டு பண்ணிட்டாங்க. பகலுக்கு ஆப்போசிட் இரவு, காலைக்கு ஆப்போசிட் மாலை, வாழ்வுக்கு ஆப்போசிட் என்ன தமிழ்ல சொல்லுங்க, வாழ்வுக்கு எதிர் சொல் என்ன? சாவுவா? வாழ்வுக்கு தாழ்வுன்னு அர்த்தம். ஏன் தாழ்வுன்னு வச்சிருக்கான் தெரியுமா தமிழன்? சாவுன்னு வைக்கல, தாழ்வுன்னு வச்சிருக்கான். நீ எப்பொழுதெல்லாம் தாழ்ந்து போகிறாயோ அப்பொழுதே நீ இறந்து போன பணத்திற்கு சமம்.
அது போல புணங்களா இருக்கிறான். இப்போ எதுக்குன்னா இப்போ இந்த ஒரு வாரமாக அந்த சண்டையாக ஓடிட்டு இருக்கு. எங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி எப்படின்னு நம்மளை சொல்லலாம், அவன் வாயெல்லாம் உடச்சி விட்டுருவோம்னே அப்படின்னு எப்படின்னு சண்டை போடுறாங்க. இது பொது வெளியில் போகும்பொழுது அசிங்கமாக இருக்குது. அப்போ நீ பேசாமல் இரு, யார் மாநில நிர்வாகி மாவட்ட நிர்வாகி யாருமே பேசாத, நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு நிப்பாட்டி வச்சிருக்கேன். மொத்தத்துக்கு அசிங்கம் யாரு? நீ இதை நான் ஆடியோ கலாச்சாரமா, இவன் ஒரு ஆடியோ போட, அதுக்கு இவங்க ஒரு ஆடியோ போட, ரொம்ப கேவலமாக இருக்கனால நீ அமைதியாக இரு, யாருமே ஆடியோ போட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு வச்சிருக்கிறோம். சரியா? இப்போ 2017 13 அப்படின்னா அப்போ என்ன போட்டிருக்கோம் கடிதத்தில்? 40,000 பணியிடங்கள், 40,000 பணியிடம், 40,000 பணியிடங்கள் 2013 கிடையாது. 2013 17 சேர்த்து தான் 40,000 பேர் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள். அதாவது நியமன தேர்வு பொருந்தாதவர்கள் இந்த 2013 17. சரிங்களா? அதனால நான் வச்சுக்கணும். அப்போ கேட்குறோம், சரி நாங்களும் வர்றோம் அப்படின்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி 2017 மட்டும் வச்சு இதே சென்னையில் ஒரு இடத்துல போராட்டம் நடக்கும் பொழுது அண்ணன் திருமாவளவன் அவர்களை கூப்பிட்டுட்டு போராட்டம், நான் போராட்டத்தை கூப்பிட்றேன் அப்படின்னா என்ன பண்ணணும்? உங்களுக்கு எல்லா பொறுப்பும் நான் தான், நீங்கள் ஏதாவது செஞ்சாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு. அப்படி போராட்டத்துக்கு வரும்பொழுது சாயந்தரம் 7 மணி வரைக்கும் நைட்டு அந்த 2017 தேர்வர்கள் அசராமல் இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க போராட்டக்குழு, எப்பா அவ்வளோதான், எல்லாத்தையும் வசூல் பண்ணுறதை வசூல் பண்ணியாச்சு மாவட்ட வாரியா, நீ வந்து நீங்கள் கைதானீங்கன்னா அது உங்கள் பொறுப்பு தான், நீங்களாச்சும் காவல்துறையாச்சு, உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை, நாங்கள் இல்லை அப்படின்ட்டு திருநெல்வேலியிலேருந்து, தூத்துக்குடிலேருந்து, கன்னியாகுமரியில இருந்தோம், இங்கிட்டு ஈரோட்டிலேருந்து, தருமபுரிலேருந்து, திருவண்ணாமலையிலேருந்து சென்னையில் போய் நடுக்காட்டில் உட்காந்துருக்க மக்களை நீயாச்சு காவல்துறையாச்சுன்னா அப்புறம் என்னத்துக்கு போராட்டம், இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்ற விமர்சனங்கள் அப்பயே எழப்பட்டுச்சு. நான் சொல்லல, அப்பயே எழுந்துச்சு. இது வரலாறு படைத்தவர்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு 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 ஆள் இருந்தானா, இப்போ இவர் சொன்ன ராஜா அண்ணன் சொன்னேன், இவர் சொன்ன பிரகாஷ் சொன்னேன், ஏன் இவர்கள் மட்டுமல்ல நல்லவர்கள் இங்கே அதிகம். 2017லையும் சரி 2013லையும் சரி நல்லவர்கள் அதிகம், நல்ல மக்கள் அதிகம், பாதிக்கப்பட்ட ஆட்கள் அதிகம். என்னாச்சு தெரியுமா? இது தொடர்ந்து களத்திற்கு வரக்கூடிய ஒரு 600 பேருக்கு தெரியும். பழைய ஆட்கள்லாம் ஓடி போயிட்டான், பழைய ஆட்கள்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு, வேலை வேலைக்கு போயிடுச்சுன்னா ஒரு ரொம்ப 1% குறைவு தான் போயிருக்கு. ஏன் போயிட்டு அடப்பாவில இந்த அயோக்கிய பயலாடா எப்பா ஆளை கொன்றுவாங்கடான்னு ஓடிடுறாங்க. வந்த ஆட்களை புறம் உதுகிட்டு ஓட வச்சுட்டு புதுசு புதுசா புதுசு புதுசா புதுசு புதுசா வந்து வார வாரம் போராட்டம், மாசம் மாசம் போராட்டம்னா அடிக்கடி மேற்கோள் காட்டப்படும் கவிதை அர்த்தத்தை இழந்து விடுவதை போல அடிக்கடி போராட்டம் பண்ணோம்னா நம்மளே இல்லாம போயிடுவோம். இது என்ன சும்மாவா? அப்படி இருக்கு. சரி, 2017 13 எல்லாத்துக்கும் சேர்த்தா நாங்கள் கேட்குறோம். ஆயுட்கால சான்றிதழ் நாங்கள் கேட்டோம், உங்களுக்கு சேர்த்தா. 45 வயசு எங்கள் தலைவரே போராட்டம், 45 வயசுக்காகவே ஒரு போராட்டம் பண்ணோம், எங்கள் தலைவர் போய் கலந்துக்கிட்டாரு. அப்போ நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து தான் போராட்டம். இப்போ உங்களை வர சொல்லவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நன்றாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதில் தெரிஞ்சுக்கங்க. இங்கே 2000 பேர் இருக்கும் குறைஞ்சது காலத்தில். 2013 மட்டும், 2013 17 ரெண்டுலையும் தேர்ச்சி பெற்றிருக்கோம். 2000 பேர் இருக்கும்.
களத்துக்கு வரக்கூடிய 2013 எத்தனை பேர் இருக்கிறாங்க? இங்கே 2013 களத்தில் வரக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும், அதிகபட்சம் 40 பேர் கூட வரல, வருவது கிடையாது. இந்த 40 பேருக்காக இந்த 2000 பேரும் தங்களுடைய கோரிக்கைகளை சமரசம் செய்து கொள்ள முடியாது. இப்போ நாங்கள் பொதுவாக கேட்குறோம். அப்போ 2013க்கு பீரியாட்டி கேட்குறோம். இப்போ எப்படி 3 மார்க் 5 மார்க் கொடுத்துருக்காங்க? அப்போ ஒரு நியமன முறை வைத்து 2013க்கு பீரியாட்டி கொடுங்கன்றோம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னு புரிஞ்சுக்கணும். 2019க்கு முன்னதாக 2017 போடணும், ஒத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். 2017க்கு முன்னதாக 2013 போடணும். இதை ஒத்துக்கொள்வதற்காகத்தான் சில பேருக்கு இடையூறு ஏற்படும் பொழுது இப்போ நீங்கள் போராட்டத்துக்கு வரீங்க, நீங்கள் யார் அழைச்சினாலும் போராட்டத்துக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போராட்டத்துக்கு போனீங்கன்னா போராட்டத்தில் வெற்றி கிடைக்குது, தீர்வு கிடைக்குதுன்னு அப்படி இல்லை. போராட்டம் போனப்பா இது நமக்கான போராட்டமா, நமக்கான குரல் ஒலிச்சிருக்குப்பா, நமக்கான செய்தி போயிருக்குப்பா, நமக்கான போராட்டம் பான்னு முதல்ல ஒரு மன நிறைவோடு போராட்ட காலத்துக்கு போயிட்டு திரும்பி வரணும். நடக்குதா? நடக்குதா? இல்லை, நாங்கள் நடத்திய போராட்டங்களில் எங்களோட வளர்ந்த அத்தனை பேரும் சொல்லுங்க, மனநிறைவே இல்லை இந்த போராட்டத்துக்கு போய். யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை மிக நேர்த்தியாக செய்ய, எந்த அளவுக்கு உயிரை கொடுத்து பண்ணணுமோ அந்த அளவுக்கு நேர்த்தியாக பண்ணுவோம். இதுதான் நாங்கள். அப்போ 2013 நாங்கள் பெற்றுத்தரோம். சகோதரி, நிறைய சகோதரி கேட்டிருந்தீங்க. அம்மா சகோதரி நீங்கள் இருங்கம்மா, உங்களுக்கு சேர்த்து தாம்மா போராடிட்டு இருக்கோம். 40,000 ஆசிரியர்கள் என்பது 2013 சேர்ந்தவர்கள் அல்ல. 40,000 ஆசிரியர்கள் இளங்கோவன் சொல்றாரு, 40,000லாம் கிடையாதுங்க. 1,00,000 ஆசிரியர்கள் கவர்மெண்ட் சொல்லிச்சு, அதை கேட்டுட்டு தானே இருந்தேன். 40,000 ஆசிரியர்கள் சொல்றாங்கன்னா 40,000 ஆசிரியர் 2013 17 பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டையும் சேர்த்து மதிப்பெண் தளவில் தேர்ச்சி பெற்றவங்க வரலாமான்னு கேட்டீங்க. எங்கள் மாநில தலைவர் மதிப்பெண் தளவில் தேர்ச்சி பெற்றவர் தான், அவர் தான் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. சரியா? அப்படி இருக்கும்போது மதிப்பெண் தளவில் தேர்ச்சி பெற்றவங்க வரலாமான்னு கேட்கறது அர்த்தமற்றது. எல்லோருக்குமான 2013 தேர்ச்சி பெற்ற அனைவருக்குமான போராட்டம். சங்கம் வந்து 2013 நலச்சங்கம் ஒன்று. ரெண்டாவது சில பேர் கேட்குறாங்க 2013 இவங்க என்ன குத்தகைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சொல்றதுக்காகவாவது ஒரு போராட்டம் நடத்தணும்ல, அவங்களுக்காகவாவது. அப்படிலாம் பண்ண முடியுமா? அவங்க தான் ஏன்னா வேண்டாம் வருப்பா என்னமோ சொல்லுவாங்க. கொசுக்கு பயந்து கோட்டையை காலி பண்ண முடியுமா? முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை 2013க்கான ஒரு தீர்வை எட்டுவதற்கான போராட்டம். யாரும் இந்த 2013 இந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்கான போராட்டத்தை யாராவது பொருளாதார உதவி கேட்டால் எங்கேயும் தராங்க, நாங்கள் யார்கிட்டையும் கேட்கல. ஒன்று. ரெண்டாவது, திட்டமிட்டபடி அனுமதி வாங்கியாச்சு. அந்த போராட்டத்தில் எந்த தடையும் கிடையாது. நம்ம வாட்ஸ்அப் லிங்க் போட்டிருக்கோம், அந்த லிங்க்ல இணைஞ்சிக்கங்க. சரிங்களா? சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன், என் மக பின்னாடி அழுதுட்டு இருக்கா. சரியா? அந்த இடையூறுக்கு மத்தியில் தான் நாங்கள் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது 2017 நண்பர்கள் எங்கள் கோரிக்கைக்கு உடன்பட்டு நீங்கள் வந்தால் வரலாம். எப்பா இவங்க 2017 எங்களையும் வர சொன்னாங்கப்பா, முன்னுரிமை கேட்குறாங்கப்பா. அப்பா 50 பேர் வரீங்கன்னா அதில் 10 பேர் கேட்பாங்க. என்ன சொல்லுவாங்க? நாங்கள் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் எனக்கு வேணும் அப்படின்னு. எனக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி வேணாம், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு. எனக்கு வெயிட்டேஜ் அடிப்படையில் தான் வேணும். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இளங்கோவை என்னை கூப்பிட்டு 2017 வாங்கன்னு கூப்பிட்டு ஏமாற்றி விட்டேன் அப்படின்னுவீங்க.
இந்த இழிச்சொல் பழிச்சொல்லாம் எங்களுக்கு வேணாம். அதனால 2013 மக்கள் வரோம். 2017 எங்கள் கோரிக்கை உடன்படுவதாக, என்ன கோரிக்கைன்னு தெரியும். பல போராட்டங்கள்ல கோரிக்கை ஒன்று நடக்கும், அங்கே போய் கொடுக்குற கோரிக்கை ஒன்றா இருக்கும், பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் கடந்து போயிட்டு தான் இருக்கீங்க. ஆக 2013 ஒரு அநீதியை எதிர்த்து நீதி 40,000 பேத்துக்கும் நீதியை, ஒரு பொது நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்தில் போராட்டம் ஆகஸ்ட் 5 நடைபெறுது. எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய ஒரு அநீதியை விரட்ட வேண்டும் என்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.